ஐமா போதும் போதும், நல்லா போதும். பையனுக்கு வை, நல்லா வளர்ற பையன் நல்லா சாப்பிடணும். வை பையனுக்கு வை வை வை, நல்ல நிறைய நிறைய வை, நல்லா வளர்ற பையன்லாம் நிறைய வை. அப்பதானே நல்லா சாப்பிட்டு ஊர் சுத்த நல்லா இருக்கும். நல்லா முறைக்க அதானே உன் வேலை. நல்லா தின்னு தின்னுட்டு ஊர் சுத்து போ.
சும்மா இருங்க, பிள்ளை சாப்பிடட்டும் தோண தோணுன்ட்டு.
அவன் திங்கிறது தானே எனக்கு பிரச்சனையே. அவனுக்கு உழைச்சு உழைச்சு போட்டு நான் சீக்கிரம் போயிடுவோம் போல இருக்கு.
சாப்பாடு வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம்.
ஏய் ஏய் என்ன சாப்பாடை போய் தள்ளிட்டு போறேன்?
சும்மா இருக்க நீங்க சாப்பிடும்போது பிள்ளைய நோய் பேசிக்கிட்டு ஏய்யா ராசா ஏயா இரு வா சாப்பிடுவா அம்மா கூப்பிடலாம் சாப்பிடியா. அவர் அவர் அப்படிதான்யா. ஏய்யா ராசா அவர் அப்படிதான் அவரு வாய நீனு. ஏ அவர் அப்படிதான்யா.
சோறு மட்டும் விடுமா.
அம்மா காண்டி நீ வர முடியாது நீனு. அன்னைக்கே பக்கத்து வீட்டுக்கார ஒரு பைக்ல போனேன், அதுக்கே உங்க ஐயா அந்த ஆட்டம் ஆடினா. இதுல ஒரு விஷயமையா,
அவன் கூட எதுக்கு நீ போன?
நீ திருந்தி மாட்டே, நீ அடிவே சாவு அப்பாட்ட உங்க அடிவே சாவு. சாப்பிடாம செத்து தொலை நீனு. நீ ஒரு மனுஷனா நீனு. உங்க அப்பா பத்தி உனக்கு வரும்.
ஏய் தம்பி, என்ன இது பழக்கம், புது பழக்கம்? அங்க வா. ஏ அதுல என்ன, அம்மா தானே அப்பா தானே பேசினேன். அது பிடி, சாப்பிடு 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 சாப்பிடு.
கரையே நீ பாடு, கரையே வராது, ஹாப்பியாக பாடு.